திருப்பாவை பாடல் எட்டு கீழ்வானம் வெள்ளென்று எருமை சிறுவீடு மேய்வான் பரந்தனகான் மிக்குள்ள பிள்ளைகளும் போவான் போகின்றாரை போகாமல் காத்துண்ணை கூவுவான் வந்து நின்றோம் கோது கலமுடைய பாவாய் எழுந்திராய் பாடி பறை கொண்டு மாவாய்ப் பிளந்தானை மல்லரை மாட்டிய தேவாதி தேவனை சென்று நாம் சேவித்தால் ஆஹா என்று ஆராய்ந்து அருளேலோர் எம்பாவாய் பொருள் மகிழ்ச்சியை மட்டுமே சொத்தாகக் கொண்ட சிலை போன்ற அழகு கொண்ட பெண்ணி கிழக்கே வெளுத்துவிட்டது எருமைகள் மேய்ச்சலுக்காக பசும்புல் மைதானங்களில் பறந்து நிற்கின்றன அநேகமாக எல்லா பெண்களும் நீராடுவதற்காக வந்து சேர்ந்துவிட்டார்கள் அவர்கள் உடனே குளிக்கப் போக வேண்டும் என அவசரப்படுத்துகிறார்கள் அவர்களை உனக்காக தடுத்து நிறுத்திவிட்டு உன்னை கூவி கூவி அழைக்கிறோம் கேசி என்னும் அரக்கன் குதிரை வடிவில் வந்தபோது அதன் வாயை பிளந்து கொன்றவனும் கம்சனால் அனுப்பப்பட்ட முஷ்டிகர் உள்ளிட்ட மலர்களை வென்றவனும் தேவாதி தேவனுமாகிய ஸ்ரீ கிருஷ்ணனை நாம் வணங்கினால் அவன் ஆஹா என்று அலறிக்கொண்டு நமக்கு அருள் தருவான் பெண்ணி உடனே கிளம்பவாயாக திவ்ய தேசமான சின்ன காஞ்சிபுரம் அத்திகிரி வரதராஜ பெருமாளை எண்ணி இப்பாடலை ஆண்டாள் பாடுகிறாள் தேவாதி தேவன் என்று இங்குள்ள பெருமாளை குறிப்பிடுவர் கண்ணனின் வீர செயல்கள் இப்பாடலில் புகழப்படுகின்றன பெண்கள் தைரியசாலிகளையே விரும்புவார்கள் என்பது இப்பாடலின் உட்கருத்து ஓம் நமோ நாராயணாய